அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த வீட்டுமனை பிரிவு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் பஞ்சுக்காளிப்பட்டிக்கு மிக அருகாமையில் உள்ள செம்மனூர் அப்படிங்கிற பஞ்சாயத்தில் இந்த வீட்டுமனை பிரிவு வந்து நம்ம வடிவமைச்சிருக்கோம். இந்த வீட்டுமனை உங்களுக்கு ஒரு டிடிசிபி ரேரா அப்ரூவலோட செம்மனூர் வில்லேஜோட அட்ஜாயின்ட்லேயே கொடுத்துருக்கோம். வீட்டுமனை பிரிவில் பார்த்தீங்கன்னா 33 அடி மற்றும் 23 அடி அகல தார் சாலை. தார் சாலையோட ரெண்டு பக்கம் உங்களுக்கு நல்ல வைடான ஹெவியான காங்கிரீட் ட்ரைனேஜ் கொடுத்துருக்கோம். அனைத்து தெருக்களுக்கும் ஸ்ட்ரீட் லைட் மற்றும் இபி கம்பம் அமைச்சு கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனி மரக்கன்று மற்றும் குடிநீர் குழாய் இணைப்பு வழங்கியிருக்கோம். இவ்வளோ வசதிகளோட வீட்டு மனையை சுற்றி உங்களுக்கு காம்பவுண்ட் வால் மற்றும் ஃபென்சிங் வசதியும் அமைச்சிருக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அருமையான இடத்த வந்து நீங்கள் பார்வையிடணும், விலையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டு மனையை வந்து நேரில் பார்வையிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடித்த வீட்டு மனையை ஒரு ரூபாய் கூட கமிஷன் இல்லாமல் டைரெக்டாக கம்பெனிலே வந்து நீங்கள் புக் பண்ணி உங்களோட பிள்ளைகளுக்கு மற்றும் உங்களோட எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல சொத்தை நீங்கள் வாங்கி வைங்க. மீண்டும் இதே போல் நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.